கிருஷ்ணகிரி முதல் திண்டிவனம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை பணிகள் ஐநூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளதாக கிருஷ்ணகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக்குமார் அறிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக்குமாரின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள அசோக்குமார், கிருஷ்ணகிரி முதல் திண்டிவனம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை பணிகள் ஐநூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்.
இன்னைக்கு கூட ஒரு டிவியில சொன்னாங்கன்னு சொன்னாங்க நியூஸ் செவன்ல. அவர் சொல்றேன், ஐநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் சாலை இன்று டெண்டர் இருபத்தி மூணாம் தேதி டெண்டர் விடப்படுகிறது. இல்லை என்று சொன்னால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கின்றேன். இந்த செங்குட்டுவன் பதவியை ராஜினாமா செய்வார்னு சொல்ல வேண்டும். திண்டிவனம் சாலை நான் செஞ்சு ஏவல் செஞ்ச சேவல் ஏழுமலை, வனரோஜா, பாண்டிச்சேரி அன்பழகன் நான்கு பேரும் பல முறை சந்தித்து பல முறை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்து இன்று ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் அந்த பணி நடைபெற இருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.